Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். இந்த வாசித்த வேத வசனத்தின்படி யோவான் ஸ்நானகன் அங்கே உள்ள யூதேயா தேசத்து ஜனங்களுக்கு, பரிசேயர் சதுசேயர்களுக்கு இந்த இந்த வ வாசித்த வேத வசனத்தை அங்கே பிரசங்கம் பண்ணுகிறார். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். மனம் திரும்புதல், பாவத்தின் பின்பு, உலகத்தின் பின்பு, தன் சுய இச்சைகளுக்கு பின்பு சென்று கொண்டிருக்கும் ஒரு மனிதன் அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக ஆண்டவர் பக்கம் திரும்பியதுதான் மனம் திரும்புவதுதான் அந்த மனம் திரும்புவதற்கான உண்மையான ஒரு அர்த்தம். ஞானஸ்நானம் ஞானஸ்நானம் கொடுக்கிறது ஆண்டவருடைய ஆண்டவரோடு மரணத்திலே ஆண்டவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு உயிர்த்தெழுதலை நினைப்பூட்டும் விதமாக எடுப்பதுதான் ஞானஸ்நானம். நாம் தண்ணீரிலே மூழ்கும்போது அவரோட மரணத்தை நினைவு கூறும்படி அடக்கம் பண்ணப்படுகிறோம். தண்ணீரிலிருந்து எழும்பும்போது ஆண்டோட உயிர்த்தெழுதல். இதோ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வேத வசனத்தின்படி புது சிருஷ்டியாக ஆண்டவருக்குள்ளே நாம் புது சிருஷ்டியாக மாறுகிறோம், புது மனிதனாக மாறுகிறோம். நம்மளோட உள்ளான மனிதனுடைய ஆவி, நம்மளுடைய ஆவியும் கிறிஸ்துவின் ஆவியும் ஒன்றாக இணைந்து விடுகிறது. ஆவியானவர் நமக்குள்ளே நம் சரீரத்துக்குள்ளே தங்கி வாசம் செய்ய ஆரம்பிக்கிறார். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. யோவான் ஸ்நானன் அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்துகிறார். கர்த்தர் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பு யோவான் ஸ்நானகன் வனாந்திரத்திலே கூப்பிடுகிறனுடைய சத்தமாக இருந்தான். அதே போல் நாமும் ஆண்டவர் வருகைக்கு நாம் ஆயத்தப்படுத்தும்படியாக கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற யோவான் ஸ்நானகன் போல நம்மளும் ஆவிக்குரிய யோவான் ஸ்நானகன் ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு நாம் வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக அநேகருக்கு ஆண்டவரோட அன்பை எடுத்து சொல்லி, பாவத்தில் இருக்கிற ஜனங்கள், இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், கண்களிலிருந்தும் குருடர்களாக, இருதயம் இருந்தும் உணர்வில்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி, இதுவே வழி, இந்த வழி நடவுங்கள் என்று கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற ஒரு உன்னதமான ஒரு பொறுப்பை ஆண்டவர் நம்மளுடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக நாம் ஆண்டவருடைய ஆண்டவருக்கென்று வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாக நாம் நம்மளுடைய வாழ்க்கை அப்படியாக மாறட்டும். அதோடு அவர் பரிசுத்த ஆவினால் அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று யோவான் ஸ்நானகன் சொல்லியிருக்கிறார். பரிசுத்த ஆவியினாலே எப்படி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வது? நாம் என்று ஆண்டவருக்குள்ளே நாம் வந்தோமோ, ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ளே வந்தோமோ, பரிசுத்தன அப்பயே நம்முடைய சரீரத்திலே அவர் தங்கி வாசம் செய்கிறார். ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்குள் ஞானஸ்நானம் எடுப்பது என்பது அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நாம் மூழ்கி போவது, நாம் மூழ்கி போவது, நீச்சலால் மூழ்குவது, ஆவியானவருடைய அபிஷேகத்துக்குள்ளே மூழ்குவது, அதுதான் பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே நாம் எடுக்கிற ஞானஸ்நானம். அதே போல் அக்கினினால் ஞானஸ்நானம் என்பது பெந்தகோஸ்தே நாளில் ஆவியானவர் மகிமையாக அக்கினிமயமான நாவுகளாலே நிரப்பினார். அக்கினி பிரசன்னம் நம்மளுக்குள்ளே முழுவதுமாக நம்மளை ஆட்கொண்டு நடத்துவதுதான் அக்கினிமயமான பிரசன்னம். அது அக்கினினால் எடுக்கிற ஞானஸ்நானம். இந்த ரெண்டு அனுபவங்களும் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அனுதினமும் ஆண்டவர்கிட்ட அதை வாஞ்சையோடு கேட்டு, ஆண்டவரே எப்போதும் ஆண்டவரே பரிசுத்தாவியான அபிஷேகத்திலே நான் மூழ்கி போகணும், ஆண்டவரே அக்கினிமயமான அபிஷேகத்திலே நான் மூழ்கி போகணும் ஐயா, என்னை நீங்களே நிரப்புங்க என்று நாம் கேட்கும்போது ஆண்டவர் நம்மளை நிரப்புவார். இவ்வேளை கூட ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் எடுக்கும்படியாக ஆண்டவரே எங்களை நீங்கள் ஆண்டவரே நீங்களே நிரப்புங்க அப்பா. உங்களுடைய அபிஷேகம் எங்களுக்குள்ளே ஆண்டவரே அப்பா, நாங்கள் மூழ்கி பரிசுத்த ஆவினுக்குள்ளே நாங்கள் மூழ்கி இருக்கிற ஒரு அனுபவம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. அப்பா அக்கினிமாக ஆண்டவரே, அக்கினிமான ஆண்டவரே அந்த பிரசன்னத்துக்குள்ளே நாங்கள் மூழ்கி இருக்க அப்பா அந்த ஞானஸ்நானத்தை நாங்கள் அனுதினமும் பெற்றுக்கொள்ள அப்பா எங்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம். யோவான் ஸ்நானகன் அவன் அந்தளவுக்கு தன்னை தாழ்த்தினான் ஆண்டவரே. அப்பா அதுபோல் நான் எப்போதும் ஆவியில் எளிமை உள்ளவர்களாக அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். நீங்கள் அப்படியே சேவைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.